மற்றவர்களின் கனவுகளை துரத்துவதை நிறுத்துங்கள், வித்தியாசமாக இருக்கத் துணியுங்கள். இந்த வீடியோ வாழ்க்கையில் பலர் தங்கள் உண்மையான ஆர்வத்தை கண்டறியாமல் மற்றவர்களின் கனவுகளை பின்தொடர்வதால் அடையும் துயரத்தை பற்றி பேசுகிறது. கல்வி என்பது வெறும் தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவது மட்டுமல்ல, அது உங்களை புரிந்து கொண்டு நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்வதாகவும் என்பதை ஒரு கதையின் மூலம் விளக்குகிறது. கதை.
ஒரு அமைதியான நகரின் விளிம்பில் சாம் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அந்த ஊரின் வாழ்க்கை அமைதியாகவும் மெதுவாகவும் சென்றது. கடந்த சில நாட்களாக அவன் சோகமாகவும் தனிமையாகவும் இருந்தான். அந்த வருடம் அவன் பிளஸ் டூ தேர்வை முடித்திருந்தான். ஆனால் நண்பர்கள் எல்லாம் பல்கலைக்கழகத்தில் சேர தயாராகி கொண்டிருக்கும் போது சாம் மட்டும் படிக்கவே விரும்பவில்லை. பணம் குறைவாக இருந்ததால் அல்ல. அவன் குடும்பத்திடம் இருபது ஏக்கர் பரந்த குதிரை பண்ணை இருந்தது. அவர்கள் அந்த பகுதியில் மிகச் செல்வந்தர்கள். ஆனால் சாமுக்கு பாடங்களில் ஆர்வமில்லை. அவன் புரிந்து கொள்ள முடியாதது போல இருந்தது. ஆனால் அவன் ஒரு முடிவு எடுத்தான். சிறிது நாட்கள் படிப்பை நிறுத்தி நானே என்னை விரும்புகிறேன் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. ஒரு காலை தந்தைக்கு உதவிக்காக பண்ணையில் இருந்தபோது சாம் தன் மனநிலையை பகிர்ந்தான். அவன் தந்தை டேவிட் ஒரு புத்திசாலி, அமைதியான மனிதர். கோபப்படாமல் புன்னகையுடன் சொன்னார்.
சாம், உனக்கு ஒரு சிறிய பணி இருக்கிறது. இந்த மூன்று பேரை சென்று சந்தித்து வா. அவர்களிடம் சொல்லு, நான் தங்கக்காலுடைய மனிதனின் மகன் என்று. அவர்களிடம் கேள், அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று. அவர்களின் கதைகள் உனக்கான பதிலைத் தரும்.
அவர் ஒரு காகிதத்தில் மூன்று பெயர்களையும் முகவரிகளையும் எழுதினார். சாம்க்கு படிப்பைத் தவிர மற்ற எந்த வேலையும் பிடித்திருந்தது. அதனால் அவன் ஆர்வமாக போக தயாரானான். அவன் கேட்டான்.
மக்கள் உங்கள தங்கக் காலுடைய மனிதன் என்று ஏன் அழைக்கிறார்கள்?
அப்பா சிரித்தார்.
அது நீயே தெரிந்து கொள்வாய். ஆனால் அவர்கள் சொல்வதை கவனமாக கேள்.
முதல் சந்திப்பு மிஸ்டர் ஆண்ட்ரஸ். சாம் குதிரையில் ஏறி முதல் முகவரிக்கு புறப்பட்டான். அது அவன் வீட்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம். அங்கே ஒரு வலுவான முதியவர் மிஸ்டர் ஆண்ட்ரஸ் அவனை வரவேற்றார். அவர் பல பதக்கங்களை வென்ற ஓட்ட வீரர். சாம் தன்னை
தங்கக்காலுடைய மனிதனின் மகன்.
என்று அறிமுகப்படுத்திய போது மிஸ்டர் ஆண்ட்ரஸ் சிரித்தார். பழைய நினைவுகள் அவர் கண்களில் பிரதிபலித்தது.
நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள்?
சாம் கேட்டான். அவர் சொன்னார்.
நான் எப்போதும் வகுப்பில் நாற்பதில் முப்பத்தெட்டாவது இடம்தான். படிப்பில் நான் சிறந்தவன் இல்லை. ஆனால் எனக்கு ஓட்டம் பிடித்தது. முதல் வருடம் பயிற்சி மட்டுமே செய்தேன். இரண்டாம் வருடம் தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டேன். மூன்றாம் வருடம் சரியான முறையில் ஓடக் கற்றுக்கொண்டேன். ஐந்து வருடங்கள் தொடர்ந்து ஓடிய பிறகுதான் என் முதல் பதக்கம் கிடைத்தது. அதன்பின் வெற்றி என் பக்கம் வந்தது.
சாம் அதிர்ச்சி அடைந்தான். அவன் புரிந்து கொண்டான்.
வெற்றி என்பது உன் திறமையை மீண்டும் மீண்டும் மேம்படுத்துவதில் தான் இருக்கிறது.
இரண்டாவது சந்திப்பு மிஸ்டர் தாமஸ். இரண்டாவது முகவரிக்கு சென்ற சாம் ஒரு பெரிய அழகான வீட்டை கண்டான். அங்கே மிஸ்டர் தாமஸ் வாழ்ந்தார். சாமின் குடும்பம் அடிக்கடி போகும் பிரபலமான உணவகத்தின் உரிமையாளர். சாம் தன்னை அறிமுகப்படுத்தியதும் அவர் மகிழ்ச்சியாக வரவேற்றார்.
சாம் கேட்டான்.
உங்கள் வெற்றி கதை என்ன சார்?
அவர் சிரித்தார்.
நான் வகுப்பில் முப்பத்தொன்பதாவது இடம்தான். பேசுவதும் சாப்பிடுவதும் தான் என் ஆர்வம். அதனால் தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் லாபம் இல்லை. ஆனால் உணவுக்கான என் அன்பு என்னை தள்ளிச் சென்றது. நல்ல சமையல், நல்ல விற்பனை முறைகள், மக்களை கவரும் விதம் எல்லாம் கற்றுக்கொண்டேன். ஐந்து வருடத்தில் என் சொந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தேன். இன்றைக்கு அது மிகப்பெரியது.
சாம் மிகுந்த உற்சாகமடைந்தான். அவன் புரிந்து கொண்டான்.
மார்க் இல்லாமல் கூட வெற்றி பெறலாம். ஆர்வம் இருந்தால் போதும்.
சாமின் கடைசி பயணம் மிஸ்டர் மிகுவேல். அவன் நினைத்தான்.
இவர் நாற்பதாவது மாணவராக இருக்கலாம்.
ஆனால் அவர் தன் வகுப்பில் முதல் இடம் பெற்றவர். அவரது வீடு மிகவும் எளிமையானது. மிகுவேல் சிரித்து வரவேற்றார். சாம் கேட்டான்.
நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்களா?
அவர் அமைதியாக சொன்னார்.
நான் எல்லா பாடத்திலும் சிறந்தவன்தான். ஆனால் ஒரு விஷயத்திலும் ஆழமாக கற்றுக்கொள்ளவில்லை. பல விஷயங்களில் கொஞ்சம் தெரிந்தது. ஆனால் எந்த ஒன்றிலும் வல்லவராக ஆகவில்லை. அதுதான் என் தவறு. அதை நீ செய்யாதே.
சாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் கேட்டான்.
என் அப்பா டேவிட் பத்தி சொல்லுங்களேன்.
மிகுவேல் சிரித்தார்.
உன் அப்பாதான் எங்கள் வகுப்பில் நாற்பதாவது மாணவர். ஒரு நாள் அவர் குதிரையிலிருந்து விழுந்து கால் முறிந்தது. தங்க நிற பட்டியால் கட்ட வேண்டிய நிலை. அப்போதிருந்தே மக்கள் அவரை தங்கக் காலுடைய மனிதன் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த விபத்திற்குப் பிறகும் அவர் குதிரைகளை விட்டுவிடவில்லை. சிறிய பண்ணையிலிருந்து தொடங்கி இன்று பெரிய பண்ணை உருவாக்கியிருக்கிறார்.
சாம் வீடு திரும்பியதும் வழியில் ஆழமான சிந்தனையில் இருந்தான். அவன் புரிந்து கொண்டான். அவன் உள்ளம் உண்மையில் குதிரைகளோடு வாழ விரும்புகிறது. அவன் முடிவு செய்தான்.
நானும் குதிரை பயிற்சியாளர் ஆக வேண்டும். பின்னர் விலங்குகள் பண்ணை பற்றி படிக்க வேண்டும்.
அவன் மனம் நிறைந்த நம்பிக்கையுடன் வீடு திரும்பினான்.
இந்த கதையின் பாடம் என்னவென்றால், உங்கள் எதிர்காலத்திற்கான திறவுகோல் உங்களுக்குள்ளேயே உள்ளது. உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்றால், உங்கள் உண்மையான விருப்பத்தை பின்பற்றவில்லை என்றால், கூட்டத்தை பின்தொடர்ந்தாலும் நீங்கள் உங்களாகவே இருக்க மாட்டீர்கள். நீங்கள் விரும்புவதை கண்டறிந்து அதை கற்றுக்கொண்டு பயிற்சி செய்யுங்கள். ஒரு நாள் உலகம் உங்களை உங்கள் வேலையால் அறியும். சொந்த பாதையில் நடப்பவர்கள் பெரும்பாலும் மற்றவர்களுக்கு புதிய சாலைகளை உருவாக்குகிறார்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி உணர்வோடு இருங்க, வலிமையுடன் இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதை சந்திப்போம்.